வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து முட்டை போண்டா எப்படி போடுறதுன்னு தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். நம்ம டீ கடை ஸ்டைலில் டேஸ்ட்டாக செம்மையாக, அதாவது நல்லா எந்த அளவுக்கு ரசித்து சாப்பிட்றோம் அப்படின்றது தான் முக்கியம். அதில் அது மாதிரி செய்முறைகள்லாம் நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம டீ கடைகளில் சுவையான முறையில் தயாரிக்கிறோம் அப்படின்றத தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அந்த முட்டை போண்டாவுக்கு எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை வாங்க நம்ம வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு சுவையான ஒரு முட்டை போண்டா போட்டு சாப்பிட்றதுக்கு வழிமுறைகள் நிறைய இருக்குது. வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம முட்டை போண்டாவுக்கு அந்த முட்டையை வந்து ஒரு எத்தனை முட்டையோ அத்தனை முட்டையை நம்ம, நான் இன்றைக்கி ஒரு 10 முட்டை எடுத்திருக்கேன். அந்த எத்தனை முட்டையோ அத்தனை முட்டையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா முங்குறதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி ஒரு கொஞ்சோளமாக அந்த தேவைக்கு தக்கன உப்பை போட்டு அது வந்து சிம்மிலேயும் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 12 நிமிஷத்துக்குள்ளே அது நல்லா வெந்துடும். அது மாதிரி நல்லா பக்குவமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இதை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அதாவது நம்ம சூடாக இருக்கும், அதை மறுபடியும் நம்ம அந்த தண்ணியை சூடான தண்ணியை இருத்துட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியில் சேர்த்துட்டோம்னா அந்த தோல் பூரா நல்லா உறிஞ்சி வந்துடும். ஒன்று போல் டேமேஜ் இல்லாமல் உறிஞ்சி வந்துடும். இது போல் எல்லாத்தையுமே நீங்கள் உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி முழுசாக உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம முட்டையை நல்லா உரித்து வச்சாச்சு. இதை நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். முட்டை போண்டாவுக்கு பாதி பாதியாக ரெண்டு ரெண்டாக தான் வெட்டி போட போகிறோம். அது மாதிரி நைஸாக இந்த கரு வந்து ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதே போல் எல்லாத்தையுமே நம்ம வெட்டி வரிசைக்கு எடுத்து வச்சுக்கலாம். முட்டை போண்டாவுக்கு எல்லா முட்டைகளையும் நல்லா ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது மேலே மட்டும் நம்ம மிளகு பொடி லேசாக தூவி விட்டுறலாம். அது தூவி விட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அந்த மிளகு அந்த பொடியோடு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக தேவை நல்லா நல்லா பிடிக்கணும் கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா லைட்டாக தூவினாலும் போதும். இது மாதிரி முதைய நம்ம மிளகு பொடி போட்டு தூவி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து முட்டை போண்டாவுக்கு நம்ம மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காய பொடி, சோடா உப்பு ஒரு 2 பிஞ்சு அதையும் அந்த தண்ணியில் சேர்த்துருவோம். இப்போ சோடா உப்பு 2 பிஞ்சு அளவு நான் போட்டிருக்கேன். சோடா உப்பு போட்டோம்னா தான் அந்த மாவு வந்து ரொம்ப திக்னஸாக இல்லாமல் கொஞ்சம் நைஸாக கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வெறுமனே மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த மாவு வந்து தடிமனாகவும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது. அதுக்காகத்தான் நம்ம ஒரு 2 பிஞ்சு சேர்த்துருக்கோம் சோடா உப்பு.
இல்லை நமக்கு சோடாப்பு பிடிக்காது அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே உளுந்து மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உளுந்து மாவு சேர்த்தா சோடாப்பு சேர்க்க வேண்டாம், நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். நமக்கு எப்பயுமே உளுந்து மாவு கைவசம் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது ஆட்டுன மாவு தான் போடணும், அது கைவசம் இருக்காது. அதனால் எப்பயாச்சும் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வத்தல் பொடி ஒரு டீஸ்பூனு, முதல் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன், 1.5 டீஸ்பூனு வத்தல் பொடி. ஆயிலு ஒரு 3 டீஸ்பூனு, 1 2 3, 3 டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நம்ம கரைச்சி விட்டுக்குவோம். அதில் இந்த உப்பு, வத்தல் பொடி, பெருங்காய பொடி எல்லாத்தையுமே நல்லா சேர்ந்து நல்லா கரைச்சி கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் இப்போ ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு. அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்க தண்ணியிலேயும் இதை நல்லா ஒரு தடவை ரொம்பையும் முதைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. இருக்கிற தண்ணியிலேயே நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நம்ம கரைக்கணும். முதைய நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா இந்த கட்டி கட்டியாக திரள் திரளாக வந்துடும். அதனால் பஜ்ஜிக்கு எப்பயுமே கரைக்கும் போது நம்ம இந்த போண்டாவுக்கு பஜ்ஜி கரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டோம்னா அடுத்து தண்ணி ஊற்றி கரைக்கும் போது கட்டியே வராது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த முக்கி போடுற பதத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நான் பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். பிசைஞ்சிட்டு அந்த நம்ம முக்கி போடுற போண்டா முக்கி போடுற அளவுக்கு என்ன பதம் அப்படின்றத நான் பிசைஞ்சிட்டு சொல்கிறேன். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பையும் தண்ணியாக இருந்துட வேண்டாம், ஏன்னா நம்ம முட்டை போண்டா வந்து மாவு ஒட்டினா தான் நல்லா உருண்டு வரும். அதனால் ஒட்டுற அளவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முட்டை போண்டா பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா இப்படி நம்ம லைட்டாக இப்படி தொளிச்சோம்னா சுருங்கணும், அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். சூடு ரொம்ப அந்த எண்ணெய் ரொம்ப ஆவியாகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப லோவாக வந்துடக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த முட்டையை எடுத்து மாவில் அப்படி பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே மாவை அள்ளி மேலே போடுங்க. அப்படி போட்டு கரெக்டாக அந்த அப்படியே தோண்டுங்க. தோண்டிட்டு அப்படியே ஒரு வலிப்பு, அப்படியே வலிச்சோடனே அப்படியேவும் உள்ளே போட்டுருங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து
இன்னொன்று மட்டும் கட் பண்ணிக்கோங்க.
இப்படி எடுத்து மாவில் இப்படி வச்சுருங்க. மாவை எடுத்து மேலே கொஞ்சம் போடுங்க. நல்லா போட்டுட்டு முங்க விட்டு முங்கினோடனே அப்படியேவும் இந்த விரலை வச்சு அப்படியே கோர்த்து எடுங்க. கோர்த்து எடுத்துட்டு அப்படியே எடுங்க. அப்படியே எடுத்து அப்படியே வலிச்சு அப்படியே உள்ளே இறக்கிடுங்க. போட்ட ஒரு 10 செகண்ட்லேயும் அது நமக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதனால் டக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். நம்ம அப்படியே எல்லாத்தையும் புரட்டி விட்டு ஒன்று போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது மாவு வேகிற நேரம் தான் நமக்கு. ஏற்கனவே நமக்கு முட்டையெல்லாம் வெந்து எடுத்தாச்சு. அந்த மாவு எந்த அளவுக்கு வேகணுன்றதான் அதுக்கு டைம் எடுத்துக்கும். இப்போ நல்லா ஒன்று போல் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஓரளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நமக்கு இந்த போண்டா ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம எடுத்துடலாம். அதேமாரி நம்ம எண்ணெய்க்கு தகுந்தாப்புல இதோட எண்ணெயாக கம்மியாக வச்சு போட்டோம்னா ரெண்டு ரெண்டு பீஸாக கூட நம்ம வீட்டில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் அரிச்சு எடுத்துடலாம். இப்போ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு முட்டை போண்டா தயார் பண்ணியிருக்கோம். இந்த முட்டை போண்டா நல்லா ஒன்று போல் வெந்து நல்லா அருமையாக இருக்குது. நல்லா அந்த பார்த்தீங்கன்னா லைட்டாக 5 மணிக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த முட்டை போண்டா நம்ம அந்த மாவு எந்த அளவுக்கு நல்லா அந்த மாவு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணாலே நல்லா சூப்பராக இருக்குது. அதை காரம் உப்பு எல்லாம் கண் மாதிரி இருக்குது. அந்த நமக்கு அந்த ஞாபகம் வரணும். தேட்டரில் வாங்கி சாப்பிட்ட முட்டை போண்டா ஞாபகம் வரணும். அந்த தேட்டரில் இப்படி பாரு தான் நம்ம அனுபவப்பட்டிருப்போம், அங்கே தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். டீ கடைகள் எங்கேயும் போனால் அப்படியே நமக்கு போகிற வழியிலே எச்சி ஊறும். அந்த அளவுக்கு அந்த முட்டை போண்டா சுண்டி இழுக்கும் நம்மளை. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் எப்படி போடணும் அப்படின்றத நம்ம வீடியோவில் ரொம்ப முக்கியமாக சொல்லி கொடுத்துருக்கோம். இது மாதிரி டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்லேயும் நீங்கள் முட்டை போண்டா போட்டு சாப்பிட்டு எப்படி வந்தது அப்படின்றத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.